சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான bank, city union bank. Kumbakonam Al-Ameen மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், கும்பகோணம். நரசிங்கன்பேட்டை மகா மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா. வழங்குவோர் ராசியான பேங்க், ஈஸியான bank, city union bank. Karthik Vidyalaya matric and பன்னாட்டுப்பள்ளி, செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, கும்பகோணம்.
இரண்டு கோவில் கும்பாபிஷேகம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். கும்பகோணம் அருகே நரசிங்கம்பேட்டையில் பழமையான மகா மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரள கோலாகலமாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே உள்ளது நரசிங்கம்பேட்டை. பழமையான இந்த ஊரில் உள்ள பிரசித்தி பெற்ற பல நூற்றாண்டுகள் பழமையான மகா மாரியம்மன் கோவில் மற்றும் விநாயகர் திருக்கோவில்களின் மகா கும்பாபிஷேகம் மே 3, 2024 வெள்ளிக்கிழமை காலை நடைபெற்றது. விழாவை ஒட்டி காவிரியிலிருந்து புனித நீர் மேள வாத்தியங்கள் இசைக்க கொண்டு வரப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்டு சிவாச்சாரியர்கள் யாக பூஜைகள் நடத்தினர். நான்கு கால யாக பூஜைகளும் இன்று காலை நிறைவு பெற்றது. நான்காம் கால யாக பூஜைகள் முடிந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு விநாயகர் திருக்கோவில், மகா மாரியம்மன் திருக்கோவில்களின் கோபுர கலசங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு மந்திரங்கள் முழங்க ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு தரிசனம் செய்தனர். இதனால் இந்த பகுதியில் சாலையில் போக்குவரத்து சிறிது நேரம் நிறுத்தப்பட்டது.
வரவுடன் தங்கள் பொறுப்பிலே பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றார்கள். மீண்டும் நாட்டாமைக்காரர்களா அறிவு.
अहोरात्राणि विदधद्विश्वस्य विततो हवि सूर्यानिव्रतमान्यासन् ते गणा सकलवद्यम् अस्यामेव प्रतितिष्ठति। ॐ ह्रीं मं महामार्यै वौषट्। नमः பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் பூஸ்வஹா, ஓம் புவஸ்வஹா, ஓம் சுவஸ்வஹா, ஓம் பூர்புவஸ்வஸ்வஹா. அஜதேன்னமக்ஸ்தாः அனமதேன்னமக்ஸ்தாः சரஸ்வதேன்னமக்ஸ்தாः.
வந்திப்ப முனிவர்களும் சிந்தித்தே வந்திப்ப.
न बिभेति कदाचनेति यो दूर्वाङ्कुरेर्यजति स वै श्रवणोपवो भवति। यो लाजेर्यजति स एववान् भवति स मेधावान् भवति। यो बोधकसहस्रे शवाञ्चितं फलमवाप्नोति। यस्य जत्वा सिद्धमन्त्रो भवति महाविघ्ना प्रमुच्यते महादोषा प्रमुच्यते पापा प्रमुच्यते स सर्वविद्भवति स सर्वविद्भवति। य एवं वेद इत्युपनिषदे। भद्रं कर्णे विशृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुं स्वस्तनूभिः यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः।
ஓம் காம் பத்மாபனாய நமः, கமலாபனாய நமः, ஓம் காம் கணபத்யாசனாய நமः, கணபதிமூர்த்தயே நமः, ஓம் கோம் ஈசானமூர்த்தாய நமः, ஓம் கிரீம் சத்ருவக்ராய நமः, ஓம் கிரீம் மகோதராய நமः, ஓம் கிரீம் வாமதேவபுத்திராய நமः, ஓம்
வரவுடன் தங்கள் பொறுப்பிலே பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றார்கள். மீண்டும்
மகாகணபதே நமः. ஆவாஹ்ய ஸ்தாபனாதிமுத்ரா பிரதத்ய ஸ்வாகத விஜாபனீவாஹ்ய.
நாட்டாமைக்காரர்களாம் அறிவு.
समुद्रादर्णवादधि संवत्सरो अजायत अहोरात्राणि विदधद्विश्वस्य विदतो हवि सूर्यानि व्रतमान्यासन् ते गणा सकलवद्यम् अस्यामेव प्रतितिष्ठति। ॐ ह्रीं मं महामार्यै वौषट्। नमः பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் பூஸ்வஹா, ஓம் புவஸ்வஹா, ஓம் சுவஸ்வஹா, ஓம் பூர்புவஸ்வஸ்வஹா. அஜதேன்னமக்ஸ்தாஹ, அனமதேன்னமக்ஸ்தாஹ, சரஸ்வதேன்னமக்ஸ்தாஹ.